MCX commodity வர்த்தகத்தில் கோல்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 71,903 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 275 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. MCX commodity வர்த்தகத்தில் சில்வர் ரேட் பார்த்தீங்கன்னா 83,700 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 55 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளி விலையானது இன்னைக்கு அதிகரிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. GRT gold ஷாப்பில் பார்த்தீங்கன்னா 24 carat gold price ஒரு கிராம் 7,293, 22 carat gold price ஒரு கிராம் 6,680, 18 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 5,469, பிளாட்டினம் ரேட் ஒரு கிராம் 3,203, சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் 91 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை டெய்லியும் அப்லோட் செய்யப்படுங்க. நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.